அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்திரண்டு. இன்னா செய்யாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். முன்னூற்று பதினொன்று. சிறப்பினின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார்கோள். பெருமைதரும் பெரும்பொருளை அடைந்தாலும் மற்றவருக்கு தீமை செய்யாமை குற்றமற்றவர் கொள்கையாம். முன்னூற்று பன்னிரண்டு. கருத்தின்னா செய்தவக் கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள். கடுங்கோபத்துடன் தீமை செய்தவரிடத்தும் பதில் தீமை செய்யாமை குற்றமற்றவர் கொள்கையாம். முன்னூற்று பதிமூன்று. செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமந் தரும். எதுவும் செய்யாமலும் தன்னைப் பகைத்தவருக்கும் தான் தீமை செய்தபின் தப்பிக்க முடியாத துன்பம் வரும். முன்னூற்று பதினான்கு. இன்னாசெய் தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயன் செய்துவிடல். தீமை செய்தவரைத் தண்டிப்பதென்பது அவரை வெட்கப்படுமாறு நல்ல நன்மை செய்துவிடுவதாகும். முன்னூற்று பதினைந்து. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போற் போற்றாக் கடை. பிறர் துன்பத்தைத் தந்துயரம் போல் கருதாது போனால் அறிவினால் என்ன பயன்? முன்னூற்று பதினாறு. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல். தீங்குகள் என்று தானுணர்ந்தவற்றை பிறருக்கு செய்யாமல் தவிர்க்க வேண்டும். முன்னூற்று பதினேழு. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணாசை யாமை தலை. சிறியதானாலும் எந்நாளும் எவருக்கும் மனதாலும் தீயவற்றை செய்யாதிருப்பது தலை சிறந்தது. முன்னூற்று பதினெட்டு. தன்னுயிர்க்கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கின்னா செயல். தன்னுயிருக்கு துன்பம் தருவதை உணர்ந்தவன் நிலைபெற்ற உயிர்களுக்கு தீங்கு செய்வது எதற்காக? முன்னூற்று பத்தொன்பது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பிறருக்கு முன்னொரு பொழுதில் தீமை செய்தால் தமக்கு பின்னொரு பொழுதில் தீமைதாமாக வரும். முன்னூற்று இருபது. நோயில்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர். துன்பம் யாவும் துன்பம் செய்தவரையே வந்து சேரும். துன்பம் வேண்டாதவர் துன்பம் செய்ய மாட்டார். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.